கோவிலில் செருப்பு தொலைவது நல்லதா கெட்டதா தெரியுமா? நம்மில் சில பேர் கோவிலுக்கு செல்லும் போது கோவில் வாசலில் செருப்பை கழட்டிவிட்டு செல்வோம். சாமி கும்பிட்டு விட்டு வெளியே வந்து பார்த்தால் நம் செருப்பு அங்கே இருக்காது. அப்படி கோவிலுக்கு சென்று வரும்போது செருப்பு தொலைந்தால் என்ன பலன் என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மேலும் நீங்கள் யாராவது இதுபோல் செருப்பை தொலைத்திருக்கிறீர்களா என்பதை காமெண்டில் சொல்லிட்டு போங்க. முதலில் செருப்பு தொலைவது நம்முடைய கர்ம பாவங்கள் குறைகிறது என்பது பொருள். கோவிலில் செருப்பு தொலைவது உங்களது வாழ்க்கையில் இருந்த Karma பாவம் எல்லாம் அங்கேயே தொலைந்து போவதற்கு சமம். இரண்டாவது, உங்களது அகம்பாவம் கர்வம் போன்றவற்றை குறைத்து உங்கள் மனது அடக்கமாகிறது என்பதை குறிக்கும். மூன்றாவது, இத்தகைய தெய்வீக இடங்களில் செருப்பு தொலைந்தால் உங்கள் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் நிகழப்போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். சில சமயம் உங்களை கடவுள் சோதிப்பது போல், அதாவது செருப்பு தொலைந்தால் அதை கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று எண்ணிக்கொள்கிறீர்களா அல்லது கோபப்பட்டு வார்த்தையை விட்டுக் கொள்கிறீர்களா என்பதே சோதனை. கோவிலில் சில சமயம் பாவக்கடன் குறைக்க சின்ன சின்ன இழப்புகள் நடக்கும். அதை கெட்ட சின்னம் என்று அல்லாமல் நல்ல அறிகுறி என்று பார்க்கலாம்.